இந்த நாள் ஒரு இனிய நாளாக, இந்த வேளை நமக்கு மதுரமான நேரமாக இருக்க தேவன் கிருபை செய்வாராக. சிதறி போனவர்கள் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் என்று அப்போஸ்தலர் நடபடிகளினுடைய புத்தகம் 8வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது. ஸ்தேவானின் மரணத்தின் நிமித்தம் சிதறப்பட்டவர்கள் ஒருவேளை விரட்டி அடிக்கப்படாவிட்டாலும் உயிருக்கு ஆபத்து என்கிற உச்சக்கட்ட நிலையிலே மக்கள் தங்களுடைய ஜீவனை காத்து கொள்ளவும் தங்களுடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களை பாதுகாக்கவும் சிதறி செல்லுவதை இந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம். இது இங்கு மட்டுமல்ல, அப்போஸ்தலர் 11:19 என்ன சொல்கிறது? ஸ்தேவான் நிமித்தமாய் எழும்பின உபத்திரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள் என்று அந்த சொற்றொடர் உபயோகிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த நாட்களிலே அவர்களுடைய வாழ்வின் முக்கியத்துவம் என்ன, முதன்மையானது என்ன என்று நாம் கூர்ந்து கவனத்தோடு வாசிக்கும் போது என்ன கற்றுக்கொள்கிறோம்? சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது, நற்செய்தியை மக்களுக்கு அறிவிப்பது, அருட்பணியை நிறைவேற்றுவது என்பது தெளிவாக இலை மறை காயாக அல்ல, உள்ளங்கை நெல்லிக்கனியாகவே தெள்ள தெளிவாக அதை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஆக கிறிஸ்துவை உலகுக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சீடர்கள் கட்டளை பெற்றிருந்தாலும் சீடர்களோடு கூட அந்த கட்டளை நின்றுவிடவில்லை, தேங்கிவிடவில்லை. சீடர்களின் வாரிசாக வந்திருக்கிற நமக்கும் அதில் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்த்தும் வண்ணமாக சிதறப்பட்டவர்கள் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். யூதருக்கு மட்டுமல்ல, கிரேக்கர்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். கிராமத்தவருக்கு மட்டுமல்ல, பட்டணத்தாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். கற்றவர்களுக்கு மட்டுமல்ல, கல்லாதவர்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். ஆண்கள் என்று மட்டுமல்ல, பெண்கள் என்று மட்டுமல்ல, எல்லா வயதினருக்கும் உரிய இந்த சுவிசேஷத்தை உத்தமமாய் பிரசங்கித்திருக்கிறார்கள். 10வது அதிகாரத்திற்கு வரும் பொழுது எருசலேமிலிருந்து புறப்பட்ட பேதுரு கொர்நேலியு என்கின்ற நூற்றுக்கு அதிபதியாகிய ஒரு இராணுவ தலைவன் மிகவும் நல்லவனாக இருந்திருக்கிறான். அவனுடைய குணாதிசயங்கள் மிகவும் போற்றத்தக்கது. அது எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். தேவ பக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவன், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்தவன், எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தவன். இப்பொழுது பரிசுத்த தூதன் அவனுக்கு தோன்றி தேவனாலே அனுப்பப்பட்டு தேவன் சொன்ன செய்தியை அவனுக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். என்ன செய்தி? பேதுருவை அழைத்து வா, அவன் சொல்லுவதை கேள். இப்பொழுது கொர்நேலியு தன்னுடைய வேலைக்காரரை யோப்பா பட்டணத்திற்கு அனுப்பி பேதுருவை அழைத்து வரும்படி ஏற்பாடு செய்கிறான். இந்த மற்ற விவரங்கள் எல்லாம் நாம் அறிந்தவைகள் தான். நீங்கள் ஒருவேளை வாசித்திருக்க கூடும். யூதர்களையே மையப்படுத்தி பணி செய்து கொண்டிருந்த பேதுருவுக்கு புறஜாதியாராகிய கிரேக்கர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சுவிசேஷத்தை சொல்லுவதும் உன்னுடைய கடமை என்பதை தேவன் அவருக்கு உணர்த்தவும் உறுதிப்படுத்தவும் உபயோகிக்கவும் அவனுக்கும் ஒரு தரிசனத்தை காண்பித்து அதன் விளைவாக கொர்நேலியு அனுப்பப்பட்ட மனிதர்களை சந்தித்த போது, சரி, இது தேவனுடைய சித்தம்தான் என்று புறப்பட்டு பேதுரு கொர்நேலியு வீட்டுக்கு வருவதை பார்க்கிறோம். அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் கலாச்சாரத்தின் அடிப்படையிலோ இன உணர்வுகளின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ வேற எந்த விதமான தடுப்புச் சுவர்களினாலும் தேவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பில், அல்லாவிட்டால் மக்களுக்கும் நமக்கு உள்ள தொடர்பில் தடைக்கற்கள் இருக்குமானால் அவைகளையெல்லாம் அகற்றி கிறிஸ்துவை இந்த உலகுக்கு வழங்குபவர்கள் என்பதை நாம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஆக பேதுரு மிகவும் யோசித்து தாமதித்து கொண்டிருந்த தருணத்திலே இந்த தரிசனத்தின் நிமித்தம் அவன் எழுந்து அனுப்பப்பட்ட கொர்நேலியுவினுடைய சேவகர்களோடு கூட நூற்றுக்கு அதிபதியாயிருந்த கொர்நேலியு என்பவருடைய வீட்டிற்கு வந்து சுவிசேஷத்தை சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இது நிமித்தமாக என்ன நடந்தது? கொர்நேலியனுடைய நண்பர்கள், கொர்நேலியனுடைய உறவினர்கள், கொர்நேலியனுடைய குடும்பத்தினர், கொர்நேலியனுடைய சுற்றுப்புறத்தார் எல்லோரும் கூடி வந்து சுவிசேஷத்தை கேட்டது மட்டுமல்ல, பாவ மன்னிப்பை பெற்றது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவராகிய தேவனினுடைய நிறைவுக்கு ஆட்கொள்ளுதலுக்கு அவருடைய அதிகாரத்திற்கு தங்களை ஒப்பு கொடுப்பதை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதை இங்கே பார்க்கிறோம். அப்படி பேதுருவை போல தடுப்புச் சுவர்களை கடந்து செல்வோம். கொர்நேலியுவை போல தேவ வார்த்தையை கேட்பதற்கு தான் மட்டுமல்ல, தன்னுடைய உறவின் முறையாரையெல்லாம் நண்பர்களையெல்லாம் கூட்டி வைத்தது போல நாமும் நம்முடைய தொடர்பில் வருகிற எல்லோருக்கும் இந்த கிறிஸ்துவை கொடுப்போம். சரிதானா? தேவன் உங்களை பயன்படுத்துவாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.